கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஓராவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். நீ அவனை பார்த்து நீ கொலை செய்ததும் எடுத்து கொண்டதும் இல்லையோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கின இடத்திலே உன்னுடைய இரத்தத்தையும் நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வேத வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஆகாப் என்கிற ஒரு ராஜா இருந்தார். அவருடைய செயல்பாடுகள் ஆண்டவருக்கு பிரியமற்ற செயல்பாடுகளாக காணப்பட்டது. ஆண்டவர் விரும்பாத காரியங்கள் அவரோடு கூட இருந்ததாக வேதவசனம் சொல்லுகிறது. ஒரு எளிய ஒரு மனிதன், அவன் தான் நாபோத். அவருக்கு இருந்த ஒரே ஒரு சொத்து, ஒரு திராட்சை தோட்டம். அதை வஞ்சிப்பதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் பண்ணினான். பார்த்தீங்கன்னா கடைசியில் அவன் இல்லாமலே ஆகக்கூடிய ஒரு நிர்பந்தமான ஒரு நிலை வந்ததாக வசனம் சொல்லுகிறது. இப்போ ஆண்டவர் அந்த ஆகாப்பை இப்படி எச்சரிக்கிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்கள். நீ அவனை பார்த்து நீ கொலை செய்ததும் எடுத்து கொண்டதும் இல்லையோ. வேதம் மிக தெளிவாக நமக்கு அங்கே சொல்லுகிறது. பதினாறாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா நாபோத் செத்து போனதை அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறது. தன்னுடைய இச்சைக்காக தனக்கு ஏராளமான செல்வங்கள் இருந்தும் சொத்துக்கள் இருந்தும் எளியவன் ஒருவனிடத்திலிருந்து சில சொத்தை அவனை கொன்று அவன் தன்வயமாக்குவதற்கு தேவையான காரியங்களை செய்தான். இப்பதான் ஆண்டவர் என்ன உரைக்கிறார்னா, நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கின ஸ்தலத்திலே, அதே இடத்துல உன்னுடைய இரத்தத்தையும் நாய்கள் நக்கும். மற்றவர்கள் மீது இச்சைப்படக்கூடாது, மற்றவர் பொருட்கள் மீது இச்சைப்படக்கூடாது. அவன் எளியவன் தானே, நான் கேட்ட உடனே தந்து விட வேண்டியதானே என்கிற ஒரு அற்பத்தனம் நமக்கு இருந்து விடக்கூடாது. ஆகாப் செய்த மிகப்பெரிய தவறான ஒரு காரியம். ஆண்டவர் அவரை கடிந்து கொண்டார், எச்சரித்தார். நாகாப்பை எந்த இடத்துல நாய்கள் நக்கியதோ அதே இடத்துல உன்னுடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் நாய்கள் நக்கும் அப்படின்னு கர்த்தர் எச்சரிப்பாக சொன்ன ஒரு காரியம். கவனத்தோடு வாழ நாம் முற்படுவோம். நல்ல ஆண்டவரே, மிகவும் கவனத்தோடு இந்த உலக வாழ்க்கையில உம்மால் வரக்கூடிய தண்டனையை நாங்கள் அனுபவித்து விடாதபடி எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.